நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த தொழிலை செய்யணுங்க. இரநூறு வண்டி பக்கம் இருந்து எல்லாம் கொஞ்சம் போனதுக்கு பின்னாடி ஒரு பத்து நூறு வண்டி பக்கம் அப்படியே விட்டுட்ருக்குங்க, வாடகைக்கு போயிட்டுருக்கு. சைக்கிள் கடை தான் என்னுடைய பூர்வீகம். ஆனால் சைக்கிள் எல்லாம் டல்லான உடனே வேறு வழி இல்லாமல் இந்த நாலு வீல் வண்டி ஆரம்பிச்சேன். அது பாவம் இருக்கிறவங்க இல்லாதவங்க ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிக்கணும், குறைஞ்ச செலவில் குறைந்த வருவாய் கிடைக்கணும். காய்கறி, காளான், பானிபூரி, கூழ், கம்பங்கூழ் இதுவெல்லாம் வாடகைக்கு விடுறவங்க. இது அதை பார்த்து சம்பாரிச்சுட்டு சில பேர் சின்ன வருவாய் அதை அப்படியே காலத்தை தள்ளிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் வாடகைக்கு தானுங்க. ஏதோ சில பேர் லோனு அது இது வாங்கிட்டு வந்து விலைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. விலைக்கும் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எந்த வண்டி சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டியை விலைக்கும் கொடுக்குறோங்க. பெரும்பாலும் மூன்றரை அடிக்கு ஆறு அடி நீளம் வருங்க. மாம்பலகை தான் போடுறோம். போட்டுங்க இந்த பைப்பு வீல் போட்டுங்க போட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அது எந்த செலவும் பண்ணாது. ஸ்டீல்லையும் பண்ணுறது இருக்குங்க. வெளியே யாராவது ஆர்டர் பண்ணாங்கன்னா ஸ்டீல்லையே பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா மரத்தில் பண்ணி கொடுத்துருவோம். ரொம்ப ஓரளவுக்கு லுக்காக வேணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வர்றவங்களுக்கு ஸ்டீல் வண்டி அடித்து கொடுத்துருவோம். அது விலை முப்பத்தையாயிரரூவா நாற்பதாயிரம் ரூபா வரும். சும்மா சாதாரண ஒரு இருபது இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளார அடித்து கொடுத்துருவோம். இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்கிங்க, ஐம்பது ரூபா வாடகை கொடுத்துருவோங்க.
ஒரு நாள் வாடகை.
ஐம்பது ரூபாய்ங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாங்கிறதுல பெரிய ஒரு மூலதனங்க. அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா டவுன் சிட்டியில் வந்து போலீஸ் வந்து வண்டிகளை நிப்பாட்டுறதுக்கு பெரும்பாலும் விடுறது இல்லை. ஏதோ சந்து பந்துக்குள்ளார நிப்பாட்டிக்கிறாங்க, அது போலீஸ் அனுமதிச்சிடுறாங்க.
ஒரு வண்டின்னு எடுத்துட்டா அது செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுங்க?
எங்களுக்கு ஒரு வாரம் ஆகுங்க. அது கலாய் சீட்டு வேணுங்க, ஸ்டீலு கவரிங் வேணும். ஸ்டீலை வாங்கி நாங்கள் வளைச்சிக்குவோம். பலகையில் போட்டு அது ஸ்டீலை அடிச்சிடுவோம். தனியாக ஸ்டீல் வண்டியே அடிச்சிடுவோம். அதுக்கு பைப்பு வீல் வேணும், டயரு சைக்கிள் டயர் டியூப் இருக்கு இல்லைங்க, அது வேணும், அது போட்டு அடிப்போம். பைக்கு வீல் போட்டு அடிப்போம். நிறைய ஊருக்கு போயிருக்குங்க. பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், காரமடை, பெருநாய்க்கம்பாளையம், அன்னூர், அவனாசி, கேரளாவுக்கு போயிருக்குதுங்க, பாலக்காடு போயிருக்கு. நிறைய இடங்கள்ல எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக வேறு வழியே இல்லாதவங்க, வெவ்வேறு தொழில் நசிஞ்சு போச்சு, அவங்கெல்லாம் வந்து இந்த கை வண்டியை வச்சு தான் ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணி அதுக்கு மேல் கொண்டு போய் வண்டி போட்டு ஏதோ ஐநூறு ஆயிரம் சம்பாரித்து வாடகையும் கொடுத்து காலத்தை தள்ளுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து வாடகைக்குன்னு பெரும்பாலும் விடுறது வந்து என்னை பாதுகாத்துக்கிறது தான். இருந்தாலும் அது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறோம். சரி, என்ன ரெண்டாயிரம் தான் மூலதனம். இன்னைக்கு ரெண்டாயிரங்கிறது சாதாரணமான செலவுக்கு தான். ஆனால் மூலதனமே ரெண்டாயிரத்தை வச்சு டெய்லி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, திடீர்னு எதுவுமே இருக்காது. அப்புறம் அவங்களுக்கு இதுதான் ஒரு வழி. ஏன்னா குறைஞ்ச மூலதனம், அதில் ஏதோ பத்து ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னா இந்த காய் வண்டி, கா காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி ஏதாவது போட்டு பண்ணுறதுங்க, கம்பங்கூழ், அப்புறம் பானிபூரி, இந்த மாதிரி பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரத்து வச்சு டெய்லி ஐநூறுரூவா அறநூறுவா சம்பாதிப்பாங்க. அப்புறம் வெவ்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும்போது அந்த தொழிலை விட்டுட்டு வெவ்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதுக்கு போயிடுவாங்க. ஆனால் வெளியூர்லேருந்து நம்பி வர்றவங்க பெரும்பாலும் இந்த வண்டி இதுக்கு தான் வர்றாங்க. தள்ளு வண்டியை வச்சு எப்படியா ஜீவிச்சுக்கலாம் அப்படின்னு.
கோவை மாவட்டத்துல இப்போ வரைக்கும் எத்தனை வ- தள்ளுவண்டிகள் இருக்குன்னு நீங்க தோராயமா நினைக்கிறீங்க?
தோராயமாக ஒரு பத்தாயிரம் வண்டி இருக்கு.
பத்தாயிரம் வண்டிகள்.
வண்டிக்கு மேலே தான் இருக்கு.
கோயம்புத்தூர்ல இருக்க இத்தனை வண்டிகளும் சொந்த வண்டிகளா இருக்குங்களா, இல்ல ஒரு வேளை வாடகை?
இது வா வா பெரும்பாலும் சொந்த வண்டிங்க. வாடகை வண்டி அங்கங்கே அங்கே சில வண்டி போயிட்டு இருக்குங்க. பெரும்பாலும் சொந்த வண்டிகளே வச்சுருக்காங்க. கடை வீதியில் நிப்பாட்டுறதுன்னா, டவுனில் நிப்பாட்டுறதுன்னா கார்பரேஷனே இது கொடுக்குறாங்க, பாஸ் கொடுக்குறாங்க. பழைய ஆளுகளுக்கு பூரா பாஸ் கொடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. தேவைப்பட்டவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க ஏதாவது வந்தால் நாங்கள் வண்டி கொடுத்து உதவுவோம். அப்படி ஏதாவது வேணும்னா ஃபோன் நம்பர் தர்றேன், நீங்கள் அதை பார்த்து வாங்க, நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணி தர்றோம்.